வெளிநாடுகளில் தயாரிக்கப்படக்கூடிய அமெரிக்க படங்களுக்கு 100% வந்து வரி விதித்திருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். அதுக்கு அவர் காரணமா அவர் என்ன சொல்றாருன்னா, இது தேசிய பாதுகாப்பு கருதி நான் வந்து இதை செய்திருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய படங்கள் பெரும்பாலும் வந்து அமெரிக்காவில் எடுக்கப்படாமல் வெளியிலிருந்து தான் படங்கள் எடுக்கப்படுகிறது. அது பலவிதமான தாக்கங்களை வந்து ஏற்படுத்துகிறது. அதனால இந்த படங்கள் எல்லாத்துக்குமே நான் வந்து 100% வரி விதிக்க போகிறேன். அமெரிக்காவில் உள்ளேயே அமெரிக்கன் சினிமா இண்டஸ்ட்ரி வந்து இது வந்து இந்த விஷயங்கள்னால அது வந்து செத்து கொண்டிருக்கிறது. மீண்டும் வந்து அமெரிக்க படங்கள் அமெரிக்காவிலேயே எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை செய்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்.
ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அதில் எக்கனாமிக்ஸ், காசு. ரெண்டாவது என்னென்னா தேசிய பாதுகாப்பு.
தேசிய பாதுகாப்பு
இது 100க்கு 100 நான் வந்து வரவேற்கப்படக்கூடிய விஷயம். ஏன் இது வரவேற்கப்பட வேண்டியது? ஒன்று, உள்ளூரில் உள்ள எக்கானமி நமக்கு டெவலப் ஆகணும் அப்படின்னு அந்த நாடு ஆசைப்படக்கூடியது வரவேற்கப்பட வேண்டியது. அதெல்லாம் நான் பெருசாக வரும். இந்த தேசிய பாதுகாப்புங்கக்கூடியதுதான் உண்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சினிமாவில் இந்த நரேட்டிவ் செட்டிங்குக்காக பயன்படுத்தப்படுகிறது.
பயன்படுத்தப்படுகிறது.
ஏன்னா இதை முதல்ல செய்தது அமெரிக்கா தான். இன்னைக்கு இவங்க சொன்னதுனால இவெல்லாம் ஒரு செயின்ட்டுன்னு மட்டும் நீங்கள் தயவு செய்து நினைக்க வேண்டாம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து இந்த சார்லி சாப்ளின் கார்ட்டூன்னு ஒன்று வரும்.
கண்டிப்பா.
அதை வச்சு ஒரு ஆன்டி ஹிட்லர் சென்டிமெண்ட்டை உலகம் முழுக்க உருவாக்கினவர்கள் இவர்கள் தான். அதுக்கப்புறம் ஜேம்ஸ் பாண்டுன்னு ஒரு கேரக்டர் வந்தது.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ரஷ்யாவை உலகம் முழுக்க வில்லனாக கொண்டு வந்தது. அந்த மாதிரி கொண்டு போய் ஒரு அதுக்கு இவர்கள் சினிமாவை உலகம் முழுவதும் இவர்கள் பயன்படுத்தினார்கள். அதுக்கப்புறம் இப்போ என்ன ஆகி போச்சு, இந்த லிபரல் கிபரலுங்கக்கூடிய பேரில் கம்யூனிஸ்ட்காரன் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய் நுழைஞ்சிட்டான். நுழைஞ்ச உடனே என்ன பண்ணா, அவன் அவன் தாட்டில் நான் சினிமா எடுக்கிறேன்னு சொல்லி அந்த லிபரலுங்கக்கூடியதை கொண்டு வந்து என்ன பண்ணான், அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய லோக்கல் வேல்யூஸ், ஃபேமிலி வேல்யூஸ் எல்லாம் ஒழிச்சான். இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய சமுதாயங்களும் அவர்கள் வேர்களை இழந்து இன்று ஆகிவிட்டது. அப்போ சமுதாயத்தில் பண்பாட்டின் வேர்களை ஒருத்தன் இழந்துட்டான்னா அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக தேசபக்தி இருக்க முடியாது. அப்போ அந்த தேசபக்தி என்பது ஒரு நாட்டில் என்னைக்கு இல்லையோ அப்போ அந்த தேசத்தை யாரு வேண்டுமென்றாலும் எப்படி வேண்டுமென்றாலும் அவர் அந்த நாட்டை வந்து தோக்கடிக்க முடியும். இந்த விஷயத்தை அமெரிக்கா இதுக்கு முன்னாடி உலகம் முழுக்க செய்துக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு என்னடானா இந்த விஷயத்தை எல்லாமே அமெரிக்காவுக்குள்ள செய்துட்டு வந்தான்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த லிபரல், இப்போ நம்ம ஊர்லேயும் இந்த இது உண்டு.
ம்.
இந்த லிபரல் பேசக்கூடியவன் அம்புட்டு வேறும் என்னன்னா, நம்ம ஊர்ல இந்த ஆராசா என்னெல்லாமோ கூட்டங்கள்லாம் இருக்க, என்ன உதய நிதி, உதயாத நிதி, உதைச்ச நிதி, உதைக்காத நிதி, என்ன எக்கச்சக்கம் இருக்கு.
ஆமா. ம்.
இதுக்கெல்லாம் இந்த நியாயங்கள்லாம் பேசும். அதே நேரத்தில் இதே நியாயத்தை ஏண்டா துலுக்கனை பற்றி குரான்ல இருந்தோ பைபிள்ல இருந்தோ பேசணும் ஒரு பயிலும் பேச மாட்டான். ஏன்? அது மைனாரிட்டிக்கள் மனதை புண்படுத்தும். அப்போ ஹிந்துக்களை திட்டுறையேடா, அது ரைட் டு எக்ஸ்பிரஷன்.
அப்ப இந்த மாதிரியான நரேட்டிவ் செட்டிங் இங்க தமிழ்நாட்டில் வந்த சினிமாவை பாருங்க, உண்மையை கூட சொல்லக்கூடாது.
ஆமாம்,
காஷ்மீர்ல இருக்கிற உண்மையை சொன்னாரு, மணிரத்னம் வீட்டில் தூக்கி குண்டை தூக்கி போட்டான். இன்னொரு ஊரில் நடக்கக்கூடிய ஒரு பயங்கரவாத உண்மையை சொன்ன உடனே அங்கே விஸ்வரூபம் பணத்தை சோழியை முடிக்கிறதுக்கு இது பண்ண இந்த ஆளும் கடைசியில் அவன் சொன்னது பண்ணாலும் பரவாயில்ல, நீ சொன்னா நான் சொன்னது பண்ணுறேன், நீ தான் சொன்னது பண்ணுறதுலேயே எக்ஸ்பர்ட்டுன்னு சினிமாவை சொன்னது பண்ணிட்டார். யாரு?
கமலஹாசன்.
கமலஹாசன். அதுக்கப்புறம் வேற எந்த சினிமா வந்தாலும் இவர்கள் எதிர்ப்பு. என்ன நரேட்டிவ்? நீ சினிமாவை வச்சு பயங்கரவாதியே இவன் தான் பயங்கரவாதிங்கிறத அடையாளம் காட்டிடாத. நீ அடையாளம் காட்டிட்டீங்கன்னா எங்கள் பயங்கரவாத நடவடிக்கைகளை செய்வதற்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அவன் நரேட்டிவை செட் பண்ணுறதுக்கு சினிமாவை அவனும் பயன்படுத்திடக்கூடாதுன்னு ஒரு மிரட்டலை வச்சு சினிமாவை க்ளோஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சினிமாக்காரர் ஒருத்தர் வந்திருக்கு, என்ன தமிழக வெட்டி கழகம்னு ஏதோ ஒரு கட்சி வந்திருக்குல்ல, அந்த சினிமாக்காரர் 28% ஜிஎஸ்டி. எங்கடா 28% ஜிஎஸ்டி
ஆமாம், ஜிஎஸ்டி வந்த புதுசில் அவர் பெரிய முழக்கங்கள்லாம்.
வந்த போச்சுல ஏதோ ஒரு சினிமா எடுத்தார், சினிமா பேர் மறந்து போச்சு. அப்போ ஒரு தப்பான ஒரு விஷயத்தை சொல்லி மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்தது. அப்போ நரேட்டிவ் செட்டிங்க்கு சினிமா பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் பாருங்க, ரஞ்சித்துன்னு ஒருத்தர், அவர் ஏதோ சினிமாலாம் எடுக்கிறாராம்.
ஆமாம்
அவர் என்னடான்னா ஒரு கிறிஸ்தவன் ஒரு சண்டைக்கு காரணமானான். அந்த கிறிஸ்தவன் கேரக்டரில் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்துக்குள்ள ஒரு அடையாளத்தை வைத்து ஜெய் பீம்னு அந்த சினிமாவுக்கு டைட்டிலையும் கொடுத்து ரெண்டு ஜாதிக்கு இடையில சண்டை நடக்கிற மாதிரி ஒரு பொய்யான ஒரு வரலாறு இப்போ நான் அந்த சினிமாவில் காணிச்சு இது, ஆனால் அந்த வரலாற்றை தழுவி எழுதப்பட்டதுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தையும் செய்தார். அப்போ ஒரு ஜாதி சண்டையை வைத்து ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்கு சினிமா பிரயோஜனப்படுது. அடுத்தது அவரே ஒரு சினிமா எடுத்தார். அதில் யாருன்னா அந்த ஒரு 7.5 அடிக்கு ஒரு ஹிந்தியில் ஒரு சினிமா நடிகர் உண்டு, அவர் பேர் என்ன, ஒரு பழைய நடிகர், கம்ப்யூட்டர் ஜின்னு எல்லாம் சொல்லுவார், அவர் பேர் மறந்து போச்சு.
ஆமாம், எனக்கு டக்குன்னு பேர் அமிதாப் பச்சன்.
அது பேர் என்ன? அமிதாப் பச்சன்னு பேர் அவர்.
ம்.
அந்த பச்சாவை வச்சு அவர் ஒரு சினிமா. அதுக்கு கூட யாருன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒருத்தர், ஆமாம், அவர் பேர் ரஜினிகாந்த் அப்படின்னு ஒருத்தர் வச்சு அவர் ஒரு சினிமா எடுத்தார்.
ஆமாம்,
அந்த சினிமாவுக்கு பேர் ஏதோ ஒன்று, வேட்டையன்னு ஒரு சினிமா.
வேட்டையன் ஒரு படம்.
அந்த சினிமாவில் என்ன, வெள்ளைக்காரன் வரதுக்கு முன்னாடி இந்த நாட்டில் எல்லா சமுதாயத்துக்கும் படிப்பே போய் சேரலைன்னு ஒரு டைலாக். ஆனால் அதுக்கு என்னடா ஆதாரம் இருக்குன்னா அதெல்லாம் ஆதாரம்லாம் சொல்ல மாட்டேன், நான் சொல்கிறது தான் சட்டம். அது அடுத்த நரேட்டிவ். ஏன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முந்தின சினிமா சம்பந்தமே இல்லாமல் ஒரு ஜாதியை வைத்து அந்த ஜாதி மேலே தாக்குதல், அடுத்த சினிமா அந்த ஜாதிக்காரனுக்கு இது படிக்கலைன்னு. அப்போ சினிமாவை வைத்து ஒரு ஜாதிக்கு இன்னொரு ஜாதிக்கு எதிரான ஒரு மனநிலையை ஏற்படுத்துறது ஒன்று. ரெண்டாவது இந்த நாட்டின் தன்னம்பிக்கையை ஒழிப்பது. அப்போ சினிமா எதுக்கெல்லாம் பயன்படுத்துறது படுது பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்டில் எக்கச்சக்க கலைகள் இருக்கு. இந்த கலைகள்லாம் ஒவ்வொரு கோயிலை சார்ந்து ஒவ்வொரு ஊரை சார்ந்து இருந்தது. கோயில் எல்லாத்தையும் அரசாங்கம் முடிங்கிருச்சு, ஊர்க்கட்டுப்பாடு இது எல்லாத்தையும் நீங்கள் ஒழிச்சிட்டிய. இப்போ அந்த கலைஞனெல்லாம் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இது பண்ணுறான். அவர்களுக்கு உதவுவதற்கு இன்னைக்கு வந்து எந்த வழியும் இல்லாமல் இந்த அரசாங்கம் செய்தது. இதை கிறிஸ்தவ மிஷினரி பயன்படுத்தி கலை காவேரின்னு ஒன்று வச்சு, லயோலா காலேஜில் ஒன்று. இதை வைத்து எந்த கலை இந்த நாட்டின் பண்பாட்டை இவ்வளவு நாளும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததோ அந்த கலை வடிவங்களை வைத்து அந்த கலையை ஒழிக்கக்கூடிய வேலையை இன்று அவர்களும் செய்து வருகிறார்கள். அப்ப கலை எப்படி இன்னொரு நரேட்டிவுக்கு இன்னொருத்தன் செட் பண்றான் பாருங்க. அப்ப இது எந்த அளவு வந்து இந்த சினிமா மாதிரி உள்ள துறைகள் ஒரு நாட்டை உருவாக்குவதற்கும் காரணமாகிறது, அழிக்கவும் காரணமாக இருக்கிறதுன்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா சில மோசமான சினிமா எடுத்தாச்சுன்னா சில சினிமாக்காரன் கேட்குறான், சமுதாயத்தில் உள்ளதைத்தானே நாங்கள் சொல்கிறோம், சமுதாயத்தில் 1-2 இடத்துல தப்பு நடக்கும், ஏன் நீ ஏன் அந்த தப்பை வந்து பெருசுபடுத்தி காட்டினா அது இன்னும் 20 இடத்துல இல்லை நடக்கும்.
அது ஒட்டுமொத்த சமூகம்
அதே நேரத்தில் இந்த தப்புக்கு எதிராக போராடக்கூடிய 4 பேரை நீ வந்து ஹீரோவாக போட்டு படம் எடுத்தீங்கன்னா அந்த 2 தப்பும் நடக்காது.
நிச்சயமாக.
அப்போ உனக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையே. இப்போ கூட கொஞ்ச காலமாக சினிமா வருது, நம்ம இந்த சினிமாவுக்கு போகிறதே இல்லை. இப்போ எல்லா சினிமாலையும் யாரா ஹீரோவாக வரான்னா ஒன்று கடத்தல்காரனை ஹீரோவாக காட்டணும், இல்லைன்னா ஒரு கேங்ஸ்டரை ஹீரோவாக காட்டணும், அவன் வந்து போலீஸை சுடணும்.
ஆமா.
இதுதான் இப்போ ஒரு ஃபேஷன். இந்த மாதிரி ஒரு ஃபேஷன் தான் இந்த ஹீரோவுக்கு அடிப்படை. அப்போ இந்த சினிமா என்ன மெசேஜை கொடுக்குது சமுதாயத்துக்கு? சமுதாயத்தில் 1000 விஷயம் நடக்கும், அதை எதை நீ எடுத்து காட்டணும்?
கேட்டா மக்களோட ரசனையே அப்படிதான் இருக்குன்னு மக்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு. நீ நல்லா கொடு, ஓடுறதா இல்லையா பார்ப்போம், நீ கொடுக்கவே இல்லையே. அதனால இந்த விஷயங்கள் ஒரு தேசத்தின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலானதுங்கக்கூடியது பாரத நாட்டிலையும் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு ட்ரம்ப் இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடு விதிச்சிருக்கார். இதே மாதிரி ஃபேக்சுவல்ஸ் அதில் இப்போ இந்த மாதிரி பிரச்சனை வருது. தேச பாதுகாப்புக்கு, தேசத்தின் அடிப்படைக்கு விரோதமான இந்த மாதிரியான கலை படைப்புகள் இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சென்சார் சட்டம் என்பது பாரத நாட்டில் கொஞ்சம் சரி செய்யப்பட வேண்டும் நான் நினைக்கிறேன். இது ஒரு எடுத்துக்காட்டான ஒரு விஷயமாக பார்க்கிறேன். ஏன்னா ட்ரம்ப்பால் ஏன் அது ஈஸியாக முடியுது அப்படின்னா, இவ்வளவு நாள் அவங்க செய்ததுனால நீங்கள் அது அவங்களுக்கே திருப்பி வருது. ஸோ அதனால ஒரு கள்ளனால அடுத்த கள்ளன் நமக்கு எதிராக என்ன பண்ண போகிறாங்கிறது ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். A criminal can identify the other criminal, இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அதனால he is able to do it. அதனால் அதை வைத்தாவது நல்லவர்கள் இந்த மாதிரி கிரிமினல்களிடமிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர வேண்டும் என்பதுதான் இந்த செய்தியின் சாராம்சமாக நான் பார்க்கிறேன்.